அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நூல் பரிந்துரை இலக்கிய சிந்தனை 2014ஆம் ஆண்டின் 12 சிறந்த சிறுகதைகள். இதன் தலைப்பு குதிரைக்காரன் குறிப்புகள். அந்த ஆண்டில் இந்த கதை தான் சிறந்த கதையாக எடுத்திருக்காங்க. இதில் உள்ள கதைகள்னு பார்த்தீங்கன்னா 12 கதைகள், 12 ஆசிரியர்கள். இன்றும் இதன் ஆசிரியர் கர்ணன். வெற்றிடம் நன்னில் விசும்பு. மூணாவது அம்மா வழக்கறிஞர் சுமதி. நேர்மை திருவாரூர் பாபு. அப்பாவின் காதலிக்கு ஒரு கடிதம் கணேசகுமார். அவுலு அவுலே இதன் ஆசிரியர் புதுவை சிவா இளங்கோ. வாக்குமூலம் GR Surendranath. இப்படியாக சினிமாவானது என் சமூகத்தில் கீரனூர் ஜாகிர் ராஜா. உயிர்குணம் மேலாண்மை பொன்னுசாமி. தவறும் தண்டனையும் பி. சுந்தர்ராஜன். குதிரைக்காரன் குறிப்புகள் லட்சுமி சரவணகுமார். தேடி நிதம் சோறு தின்று ஜி. விஜயபத்மா. இந்த மாதிரி 12 கதை இதில் இருக்குது. ஒவ்வொரு கதையும் ரொம்ப ரொம்ப அப்படியே அருமையாக இருந்தது. எனக்கு இதில் ரொம்ப பிடிச்ச கதைன்னு பார்த்தீங்கன்னா இந்த குதிரைக்காரன் குறிப்பு ஒரு படமாக கூட வந்திருக்கோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு. எனக்கு ஏற்கனவே பார்த்த மாதிரி இருந்தது. இந்த ஷார்ட் ஃபிலிம் மாதிரி எதாவது எடுத்திருப்பாங்க போல். இந்த அவுலு அவுலே இந்த கதை ரொம்ப அப்படியே மனசை டச் பண்ண கதை. ஒரு வயசான அம்மா, ஒரு 90 வயசுக்கு மேலே இருக்கிற ஒரு பாட்டி அவல் விற்றுக்குன்னு வருவாங்க தெரு தெருவாக. அவங்கக்கிட்ட பேரம் பேசி அவல் வாங்குவாங்க. அதை கேட்குறப்பெல்லாம் அப்படியே மனசே உடஞ்சிடுற மாதிரி இருந்தது அந்த கதை. அவ்வளோ சிறப்பாக இருந்தது. அதே மாதிரி உயிர் குணம் மேலாண்மை பொன்னுசாமி ஐயாவுடைய கதைனாவே அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அப்புறம் சினிமா வந்த ஆரம்ப காலகட்டத்தில் எப்படிலாம் சினிமாவை எதிர்த்தாங்க தேட்டரில் போய் பார்க்குறதுக்கு அப்படின்னு அந்த கான்செப்டில் எதிர்ந்து இப்படியே ஒரு ஒரு கதையும் 12 ஆங்கிளில் இருக்குது அப்படி தான் சொல்லணும். கண்டிப்பாக இந்த நூல் வாங்கி நீங்கள் கண்டிப்பாக படிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். இதுவரை கேட்ட அனைவருக்கும் நன்றி.